பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போம், போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான்.
ம் ஆமென். அதுக்கப்புறம் தான் எலியா என்ன செய்ய போறார்? ஜெபம் பண்ண போறார். அவன் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே ஆமென் அவன் நம்பிட்டான். என்ன நம்பிட்டானா, இன்னும் பெருமழை இரைச்சல் கேட்கப்படுகிறது. பெற்றுக்கொண்டோம் என்ற நம்பிக்கையில போய் ஜெபம் பண்றான். பெற்றுக்கொள்வேன் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆமென். விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயம். எனக்கு கிடைச்சிட்டுப்பா, எனக்கு கிடைச்சிட்டு. ஆமென். சிலர் பார்த்துருக்கீங்களா, இன்னார் கூட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஒரு ஜஸ்ட் உங்களை ஒன்று பார்த்துட்டா போதும். அப்ப அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுமே இவங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்துடும்னா, நமக்கு எல்லாமே ஓகே ஆயிட்டு. இவர் எலியா ஜெபிக்க போறதுக்கு முன்னாடி ஆகாப்ட்ட சொல்றாரு, பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. ஏ கேட்க ஆரம்பிச்சுட்டு நம்ம ஜெபிக்க ஆயத்தமாகும் போதே ஒரு தேவப்பிள்ளை நம்பிக்கை என்ன தெரியுமா? ஓகே, இன்னைக்கு ஆண்டவர் என்ன கொண்டு வர்ற காலைல எழும்பி பார்த்தேன், வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை, சரீரத்துல பலவீனம், நான் போக முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா ஆண்டவர் கிருபையா கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. இந்த நம்பிக்கையை கர்த்தர் கனப்படுத்தினார். ஆமென். இந்த நம்பிக்கையை கர்த்தர் கனப்படுத்தினார். நமக்கு தெரியும், அதுக்கப்புறம் ஏழு தடவை ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு கையளவு மேகமே அதுக்கு அப்புறம் தான் எழும்புது. மேகம் எழும்பி மின்னல் உண்டாகி இடி உண்டாகி பெரிய மழை வந்து அதுக்கப்புறம் தான் இந்த சத்தம் கேட்டு, இன்னும் இதான் இன்னும் கேட்கல, ஆனா அவன் சொல்றான் கேட்கப்படுகிறது. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இந்த விசுவாசம். அதனாலதான் பைபிள் சொல்லுது, விசுவாசமுள்ள ஜெபம். நம்ம விசுவாசத்துல ஜெபிக்கிறதுக்கே ஒரு தனி ஜெபம் நமக்கு, அதுக்குன்னு ஒரு தனி ஜெபம் நமக்கு தேவைப்படுது. ஆனா இல்ல கேட்கறது. ஆமென். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய காரியம். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம கர்த்தருக்கு சித்தமான நாளைக்கு தியானிக்கலாம். இப்ப நம்ம தேவ சமூகத்துல தாழ்த்த போறோம். மூணு காரியத்தை கேட்க போறோம். என்ன? ஒன்று, உள்வாங்கி ஜெபிக்க எனக்கு கிருபை தாங்க. ரெண்டாவது, தகர்க்கப்பட்ட பலிபீடமா என் வாழ்க்கை காணப்படாதிருக்க பலிபீடத்தை செப்பனிட கிருபை தாங்க. மூன்றாவது, நிச்சயமுள்ளவனாய் ஜெபிக்க எனக்கு கிருபை தாங்க. ஒரு ஒரு சில நிமிடங்கள், ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடங்கள். ஆமே, கொஞ்சம் முடிந்தா முழங்கார் படியிட்டு.
ஹalleluya, ஹalleluya. ஏதோ கடமைக்கு ஜெபிக்கணுமே நான் ஜெபிக்க கூடாது. அவன் முதல்ல உங்க குடும்ப காரியத்தை வைங்க. உங்க புருஷனுக்காக, உங்க மனைவிக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, அவங்க இருக்கிற சூழ்நிலையை, அவங்க பலவீனத்தை, அவங்க குறைகளை, அவங்க வேதனையை இப்ப நான் உள்வாங்கி ஜெபம் பண்ணணும்ப்பா. ஜெபிக்கிறோம், ஆனா சில காரியத்துல பாரப்பட முடியலையே. ஆண்டவர் உள்வாங்கி ஜெபம் பண்ணணும். எனக்கு எலியாவின் ஜெபத்திலிருந்து எங்களுக்கு கற்று தந்தீர. கருத்தாய் அவன் ஜெபம் பண்ணான், கருத்தாய் ஜெபிக்கிறான், உள்வாங்கி ஜெபம் பண்றான். இங்க குடும்பம்னு சொல்லி அவன் கையில் அதை வாங்கி அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண போறான். ஆண்டவரே, நீங்க எங்களுக்காக யாருக்காக எங்களை ஜெபிக்க வைக்கிறீங்களோ, அவன் இந்த வார்த்தைகளை இப்படி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. யாருக்காக எங்களை ஜெபம் பண்ண வைக்கிறீங்களோ அவங்க காரியத்தை உள்வாங்கி ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. சில நேரத்துல சிலரை உணர்த்துவார், பார்த்திருக்கீங்களா? ஜெபம் பண்ண வைப்பா, அவன் சும்மா அப்படி ஜெபம் பண்ணி விட்டுறாதீங்க. அந்த காரியத்தை உள்வாங்குங்க, உள்வாங்குங்க. அவங்க இருக்கிற நிலைமையில நம்ம வச்சு பாருங்க, பார்த்துட்டு ஜெபம் பண்ணுங்க. அப்பா அப்பா, ஹல்லேலூயா. அதனாலதான் தாவீது சொல்றார், ஆண்டவரே உம்மை தேடுகிற நான் மட்டும் சந்தோஷமா இருக்க கூடாது, உம்மை தேடுகிற அனைவரும் சந்தோஷமா இருக்கணும்ப்பா.